வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் டிலக்ஷிகா ரவிச்சந்திரன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். ஆஸ்திரேலியா உயர்ஸ்தானிகர் எதிர்க்கட்சி தலைவருக்கும் இடையிலான விசேட சந்திப்பு. நாமல் ராஜபக்சவின் ஆதரவாளருக்கும் யூடியூபருக்கும் இடையே வாக்குவாதம். மத்திய மாகாணத்தின் அனைத்து தமிழ் பாடசாலைகளுக்கும் நாளை விசேட விடுமுறை. அமெரிக்காவில் குடியேறுபவர்களுக்கு Gold Card, விலை ஐந்து மில்லியன் AMERICA டொலர். தொடர்பான இலங்கை செய்திகள். இலங்கைக்கான ஆஸ்திரேலியா உயர்ஸ்தானிகர் போல் ஸ்டீபன்ஸ் மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஆகியோருக்கு இடையிலான விசேட சந்திப்பொன்று நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் உள்ள எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் இடம்பெற்றது. இச்சந்திப்பில் இலங்கைக்கான ஆஸ்திரேலியா பிரதி உயர்ஸ்தானிகர் லலிதா கபூர் மற்றும் ஆஸ்திரேலியா உயர்ஸ்தானிகர் ஆலயத்தின் இரண்டாம் செயலாளர் மேத்யூ லாட் ஆகியோர் பங்கு பெற்றனர். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசக்கும் ஆஸ்திரேலியா உயர்ஸ்தானிகருக்கும் இடையில் நாட்டில் நிலவும் பல்வேறு சமூக, பொருளாதார மற்றும் அரசியல் விடயங்கள் தொடர்பில் இங்கு நீண்ட நேர கருத்து பரிமாற்றம் இடம்பெற்றது. தற்போதைய அரசாங்கத்தினால் முன்வைக்கப்பட்டுள்ள வரவு செலவு திட்டம் குறித்து விரைவில் நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தல் குறித்தும் எதிர்க்கட்சித் தலைவர் உயர்ஸ்தானிகருக்கு இதன்போது தெளிவூட்டினார். தற்போதைய நிலையிலிருந்து நாட்டை மீட்டெடுக்க தேவையான ஒத்துழைப்புகளை தொடர்ந்து பெற்றுத் தருமாறு எதிர்க்கட்சித் தலைவர் மேலும் கோரிக்கை விடுத்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவின் ஆதரவாளர்கள் குழுவினர் மற்றும் யூடியூபர் ஒருவருக்கும் இடையே வாக்குவாத நிலை உருவாகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. வாக்குமூலம் ஒன்றை வழங்குவதற்காக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச இன்று குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு வருகை தந்திருந்தார். இதன்போது அங்கு தரித்திருந்த அவருடைய ஆதரவாளர்கள் மற்றும் யூடியூபர் ஒருவருக்கும் இடையில் இந்த பதட்ட நிலை உருவாகியுள்ளதாக அறிய கிடைக்கின்றது. இதனைத் தொடர்ந்து போலீசாரின் தலையீட்டின் பின்னர் நிலைமையை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவர முடிந்ததாக கூறப்படுகிறது. maha sivarathri தினத்தை முன்னிட்டு நாளைய தினம் மத்திய மாகாணத்தில் உள்ள தமிழ் பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்பட உள்ளதாக மாகாண கல்வி திணைக்களம் அறிவித்துள்ளது. அதற்கு பதிலாக எதிர்வரும் மார்ச் முதலாம் தேதி கல்வி செயற்பாடுகள் இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
வடக்கு, கிழக்கு, ஊவா மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களில் உள்ள தமிழ் பாடசாலைகளுக்கு நாளை விடுமுறை வழங்கப்பட உள்ளதாக ஆகவே அந்தந்த மாகாண கல்வி அமைச்சுக்கள் அறிவித்திருந்தன. அதன்படி வடக்கு, கிழக்கு மாகாணங்களில் நாளைய தினம் இடம்பெற வேண்டிய கல்வி செயற்பாடுகள் எதிர்வரும் மார்ச் மாதம் முதலாம் தேதி இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஊவா மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களில் கல்வி நடவடிக்கைக்கான திகதி பின்னர் அறிவிக்கப்படும் என மாகாண கல்வி அமைச்சுக்கள் அறிவித்துள்ளன. உள்ளூர் இழுவைமடி தொழிலையும் கட்டுப்படுத்த வேண்டும் என்று வடமாகாண மீனவ பிரதிநிதி நா வர்ணகுலசிங்கம் தெரிவித்துள்ளார். இன்று அவர் வடமராட்சியில் நடத்திய ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
நான் நாகராசா வர்ணகுலசிங்கம், கடத்தொழிலாளர் கூட்டுறவு வடமாகாண சமாசத்தின் பிரதிநிதி. இன்றைக்கு முந்த நாள் பாராளுமன்றத்தில் கடத்தொழில் சம்பந்தமாக பாராளுமன்ற உறுப்பினர் ரவிகரனும் சாணக்கியனும் எழுப்பிய கேள்விக்கு கடத்தொழில் அமைச்சர் சில பதில்கள் சொல்லியிருந்தார். ஒரு ஐயா முத்துமாரியான பதில்கள் அது. என்னென்று சொன்னால், ஒன்றில் வந்து கடற்தொழிலை பற்றி தெரிய வேணும், கடற்தொழிலில் அனுபவம் இருக்கணும், இல்லாட்டி கடற்தொழிலை பற்றி படித்து வந்திருக்கணும். இது ஒன்றுக்கும் தெரியாத ஆளை கொண்டு கடற்தொழில் அமைச்சராக போட்டு இன்றைக்கு கடற்தொழில் இன்னும் கேவலமாக போய் கொண்டிருக்கு. இன்றைக்கு கேட்ட கேள்விக்கு அவர் சொன்னார், எல்லாத்தையும் கதைக்கிறிய ஒன்றை விட்டுட்டீங்கன்னு சொல்லி. அப்ப சாணக்கியன் கேட்கிறார், என்ன என்ன விட்டதுன்னு தான் இந்தியாவில் படம் பாத்திரம் விட்டுட்டீங்கன்னு சொல்லி. இந்தியாவில் படம் உனக்கு என்ன? அது ரெண்டு நாட்டு அரச ரெண்டு அரசாங்கத்தை பிரச்சனை. முதல் உண்ட வீட்டில் இருக்கிற நாத்தத்தை குப்பியில கலைய நீ இந்தியா இருக்கிற பிரச்சனையை தீர்க்க முடியல, இந்தியா பற்றி காய்ச்சல் இருக்கிற நீ யாருக்கு பின்னால இயங்குற, உனக்கு யார் பயன் தெரியும் எனக்கு தெரியும். நீ யார்கிட்ட சொல்ல கேட்டுக்கொண்டு கடத்தொழில் அமைச்சர் இயங்குற எனக்கு தெரியும். ஆனா இங்க உள்ள நாங்கள் என்ன கேட்கிறோம், இந்த தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ரெண்டாம் இலக்க சட்டம் பதினாறு தொழில் தடை, அந்த தொழில் எல்லாத்தையும் தடை சொல்லி தான் கேட்டுறாங்க. ஆனா இப்ப போன மாசம் நீதித்துறை ஒரு கடிதம் விட்டிருந்தது, போட்டிங் டோலர் உட்பட பதினாலு தொழில் தடை என்று சொல்லி. ஆனா நீ என்ன சொல்ற, இன்றைக்கு உள்ளூர் இழுவப்படையை நிறுத்த சொல்லி சாணக்கியன் கேட்டதுக்கு இல்ல இல்ல அது அவைக்கு ஒரு இடம் ஒன்று ஒதுக்கப்பட்டு அந்த இடத்துல தொழில் செய்யறதுக்கு நாங்கள் ரெண்டு பரிசீலனை செய்து கொண்டிருக்கிறோம் சொல்லி ஐயா முத்தன் மாதிரி கழிச்சு கொண்டிருக்கிறேன். நீ ஒரு கடத்தொழில் அமைச்சரும், எங்க இருந்த வளம் அழியுது, மீன் வளம் அழியுது, எல்லாம் அழியுதுன்னு சொல்லி நாங்கள் கத்தி கொண்டிருக்கிறோம். இந்திய இழுவப்படையை பற்றி கேட்கிறோம். இந்திய இழுவப்படை அழிவு, ஏன்னா உள்ளூர் இழுவப்படை அழிவு இல்லையோ?
மட்டக்களப்பு நாவல்குடா சுகாதார பகுதியில் உள்ள பிரதேசத்தில் உள்ள கடைகளை பொது சுகாதார பரிசோதகர் நேற்றைய தினம் இரவு திடீர் முற்றுகையிட்டு சோதனை நடவடிக்கை ஒன்றை மேற்கொண்டதில் மனித பாவனைக்கு உதவாத உணவுகள் தயாரித்து விற்பனை செய்து வந்த ஐந்து உணவு கடைகளும் எலி கடித்த சீனி மூட்டைகளை விற்பனைக்கு வைத்திருந்த உணவுப் பொருட்களையும் மீட்டுள்ளதுடன் அவர்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்துள்ளதாக பொது சுகாதார பரிசோதகர் தெரிவித்தனர். மட்டக்களப்பு பிராந்திய சுகாதார பணிப்பாளர் வைத்தியர் ஆர் முரணீஸ்வரனின் ஆலோசனைக்கமைய நாவல்குடா பொது சுகாதார பரிசோதகர் எஸ் கஜினாஸ் எஸ் அமிதாப், கோட்டமுனை பொது சுகாதார பரிசோதகர் எஸ் மிதுனராஜ் கொண்ட பரிசோதகர் சம்பவ தினமான நேற்று குறித்த பிரதேசத்தில் உள்ள கடைகளை சுற்றி வளைத்து பரிசோதனை நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். இதில் ரோல்ஸ் கடை என அழைக்கப்படும் ரோல்ஸ் மரவள்ளி சீவல் வடை போன்ற உணவுகளை தயாரித்து விற்பனை செய்தும் ஐந்து கடைகளில் மனித பாவனைக்கு உதவாத பழுதடைந்த பொருட்களை கொண்டு உணவு தயாரித்து விற்பனை செய்ய உணவுப் பொருட்களை மீட்டதுடன் பல்பொருள் அங்காடி கடையான புட் சிட்டி ஒன்றில் எலி கடித்த சீனி மூட்டையை விற்பனைக்கு வைத்திருந்த சீனி மூட்டையை மீட்டுள்ளனர். இவ்வாறு மனித பாவனைக்கு உதவாத பொருட்களை விற்பனை செய்த ஆறு கடைகளுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்துள்ளதாக அவர்கள் தெரிவித்தனர். மீனவர்களின் கருத்துக்களை உள்வாங்காத கங்காதேவி துறைமுகத்தை அதிகாரிகள் தன்னிச்சையாக அபிவிருத்தி செய்து வருவதால் அந்த கடற்பகுதியில் மீனவரின் படகு ஒன்று விபத்துக்குள்ளாகி அவர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இச்சம்பவம் குறித்து மீனவர்கள் கருத்து தெரிவிக்கையில்,
வணக்கம் ஐயா. ஜனாதிபதி ஐயாவுக்கும் எங்களோட கடத்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் ஐயாவுக்கும் அறிய தருகிறோம். என்னென்னு சொன்னால், நாங்கள் நேற்று இந்த துறைமுகத்தை பற்றி நாங்கள் நேற்று இதில் அறியப்படுத்தி எங்களோட சூட்டிபி எல்லாருக்கும் அறியப்படுத்தினாங்கள். அதுக்கு பின்பு இன்றைக்கு காலை நேற்று பின்னேரம் நான் சொல்லி போட்டு போனது, எங்களுக்கு இந்த துறைமுகம் நாங்கள் தொழில் செய்கிறதுக்கு போகிறதுக்கு பாதை எடுத்து தர முடியும். இன்றைக்கு அஞ்சு நாள் கூட அந்த துறையை அதைத்தான் மட்டும் தோண்டி கொண்டிருக்கிறேன். ராத்திரி எங்கண்ட தொழிலாளிகள் முழு தொழிலாளிகளும் தொழிலுக்கு போகலை. என்ன காரணம்ண்டா, எங்களை இன்ஜினியர் சொன்ன மாதிரி அங்கே வேலை செய்து எங்கட பாதையை மறைச்சு போட்டினேன். அப்போ ஒரு சின்ன ஒரு ஒட்டியடி பாதை தான் இருந்தது. இந்த எங்கண்ட ஒரு அங்கத்தவற்ற பிள்ளை தொழிலுக்கு இன்றைக்கு காலமே இப்போ சின்ன ஒரு படகுல போனது. அந்த படகுல போன இடத்துல காத்து புயல் வந்து தூக்கி அந்த கல்லுக்கு மேலே தூக்கி இந்த பிள்ளையையும் தூக்கி போட்டு அந்த போட்டும் கட்டுமரமும் பிரண்டு போச்சு ஐயா. இது ஒரு ஒரு அரசாங்க உத்தியோகத்தரோ ஒவ்வொருத்தரும் பார்க்கின இல்லை. அப்ப நாங்க விடிய எல்லாருக்கும் அறிவித்த நாங்கள், ஜிஎஸ்க்கு அறிவித்த நாங்கள், எங்களுடைய எஃப்ஏக்கு அறிவித்த நாங்கள், எல்லாரும் வந்து பார்வை இட்டுட்டு தான் போயின ஒழிய எங்கண்ட இதை பற்றி ஒன்றும் கதைக்கிறதுக்கு ஆக்கள் இல்லை. இன்றைக்கு அந்த பிள்ளை வந்து உயிர் கட்டம் இன்றைக்கு இதுல இருக்கிற அவசர சிகிச்சையில கொண்டு போய் அவரை போட்டிருக்கு. காது இதுக்கு நாடிக்கு கீழே பெரிய ஓட்டி உண்டு கல்லு குத்தி போட்டுது. அவற்றை நெஞ்சில பெரிய ஒரு அதைப்பான ஒரு அடி முறையான, அவர் வேற எங்கேயோ போட்டு வேற எங்கேயோ, இப்படியா கொத்தான் நிலைமை நடக்குதுங்க. இதுக்கெல்லாம் காரணம் எங்கட இன்ஜினியர். என்ன காரணம்டா, அவர் நினைக்கிறார் இது குளம் உண்டு. இது குளம் இல்லையா, எங்கண்ட ஊர்ல ஆழ்வ கடல். அந்த ஆழ்வ கடலுக்கு நாங்க சொல்றோம் எங்கட மக்கள்கிட்ட விருப்பத்தை இவைய செய்யற நோக்கம் இல்லை, தங்கட தங்கட விருப்பம் மாதிரி தான் செய்யறாரு. அதுல சொல்றார் என்ன ஒரு அஞ்சு மீட்டர் குறைக்க வேணுமெண்டு. அப்படி எங்களுக்கு தேவையில்லை. எங்கண்ட குறிக்கோள் ரெண்டு வளமும் ஓப்பன் பண்ணி எங்களுக்கு முன் துறைமுகம் சாடையா சொல்லுங்க. இன்றைக்கு அஞ்சு நாள் கூடி அந்த துறைமுகத்துக்கு அதில வச்சு தோண்டி எங்களுக்கு ஒதுக்கின காசு அமைச்சராக ஒதுக்கின காசு ஒரு கொஞ்சம் எட்டு லட்சம் தான் ஒதுக்கின காசு. அதுக்குள்ள இவையல்ட நேரம் இப்ப ஐம்பது அறுபது எழுபது மணித்தியாரம் வந்துட்டுது. இன்னும் ஒரு கொஞ்சம் தான் கிடக்கு. இப்ப என்னன்னு சொன்னா ஐயா, எங்கட எங்கட கருத்தை கேட்டு எங்களுக்கு எங்கட மக்களோட விருப்பப்படி உண்மையா நான் உங்கள்கிட்ட திரும்பி திரும்பி கேட்கிறேன். உங்களோட மக்கள் எங்கட மக்களோட கதையை கேட்டு எங்களுக்கு இந்த துறைமுகத்தை வடிவா செய்து தாருங்க ஐயா.
வரலாற்று புகழ்பெற்ற நாயன்மார்கள் பாடல் பெற்ற தலங்களில் ஒன்றான மன்னார் திருக்கேதீஸ்வர ஆலயத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான maha sivarathri நிகழ்வு இன்றைய தினம் இடம்பெற்று வருகின்ற நிலையில் உலகம் முழுவதிலும் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தங்கள் நேர்த்திக் கடன்களை செலுத்தி வருவதுடன் வழிபாடுகளிலும் ஈடுபட்டு வருகின்றனர். இலங்கை மாத்திரமின்றி உலகம் முழுவதிலும் இருந்து வருகை தந்த சிவபக்தர்கள் மன்னார் பாலாவியில் நீராடி பாலாவி தீர்த்த நீரை திருக்கேதீஸ்வர ஆலயத்தில் உள்ள மகா சிவலிங்கத்துக்கு நீர் வார்த்து நெய் விளக்கேற்றி வேண்டுதல்கள் மற்றும் நேர்த்திக்கடன்களை இன்று அதிகாலை தொடக்கம் செலுத்தி வருகின்றனர். மேலும் maha sivarathri நிகழ்வையொட்டி விசேட போக்குவரத்து சேவைகள், குடிநீர், சுகாதாரம் உள்ளிட்ட அத்தியாவசிய தேவைகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சிவராத்திரி நிகழ்வுகளை முன்னிட்டு திருக்கேதீஸ்வர திருப்பணி சபையின் ஏற்பாட்டில் பல்வேறுபட்ட இந்து கலாச்சார நிகழ்வுகள், அறநெறி சொற்பொழிவுகள், நிகழ்வுகள் என இடம்பெற்று வருகின்றது. அதே நேரம் இம்முறை சிவராத்திரி நிகழ்வுக்கென விசேட police மற்றும் இராணுவ அதிரடி படையினரின் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதுடன் இலங்கை மற்றும் ஏனைய நாடுகளில் இருந்த சுமார் எட்டு லட்சத்துக்கும் அதிகமான பக்தர்கள் சிவராத்திரி நிகழ்வில் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. சாவகச்சேரி police பிரிவுக்குட்பட்ட கைதடி நுணாவில் பகுதியில் கல்லறியும் இயந்திரத்தில் பொருத்தப்பட்டிருந்த நான்கு மோட்டார்களை திருடிய நால்வர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த வெள்ளிக்கிழமை தொழிற்சாலையில் பொருத்தப்பட்டிருந்த நான்கு மோட்டார்கள் காணாமல் போயுள்ளதாக சாவகச்சேரி police நிலையத்தில் உரிமையாளரால் மேற்கொள்ளப்பட்ட முறைப்பாட்டுக்கு அமைய துரித விசாரணைகள் மேற்கொண்ட police உப பரிசோதகர் மயூரன் தலைமையிலான குழுவினர் அன்றைய தினம் மாலை இத்திருட்டுச் சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் என்று சந்தேகிக்கப்படும் மட்டுவில் செம்மணி மானிப்பாய் பிரதேசத்தை சேர்ந்த மூவரை பன்னிரண்டு லட்சம் பெறுமதியான மோட்டார்களை கொள்வனவு செய்த வாட்டுக்கோட்டையை பிரதேசத்தை சேர்ந்த ஒருவரையும் கைது செய்ததுடன் வாட்டுக்கோட்டை பகுதியில் இருந்த மோட்டாரையும் மீட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வரவு செலவு திட்ட நிதி ஒதுக்கீடு என்பது யாருக்கும் யாரும் போடும் பிச்சை அல்ல. குறித்த ஒதுக்கீடுகள் மக்களின் உரிமை என்று ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடக செயலாளர் ஸ்ரீகாந்த் பன்னீர்செல்வம் சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ் ஊடக மையத்தில் இன்று நடைபெற்ற வாராந்த ஊடக சந்திப்பில் குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டது. இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கப்பட்டதாவது:
வரவு செலவு திட்டம் என்பது வரவு செலவு திட்டத்திலே ஒதுக்கப்படுகின்ற நிதி ஒதுக்கீடுகள் என்பது யாரும் யாருக்கும் இடுகின்ற பிச்சை அல்ல. அது தமிழ் மக்கள் அல்லது இந்த நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கான உரிமை. இந்த நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்கள் ஒருவரும் இந்த நாட்டிலே வரி செலுத்தி கொண்டிருக்கின்றோம். ஒரு சாதாரண குடும்பம் ஒன்று அன்றாட செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கு மாதாந்தம் நாற்பதாயிரம் ரூபாவை ஒரு மறைமுக வரியாக செலுத்தி கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே இந்த நாட்டிலே வாழ்கின்ற ஒவ்வொருவருக்கும் நன்மை அளிக்கும் வகையில் வரவு செலவு திட்டத்தினூடாக நிதி ஒதுக்கீடுகளை மேற்கொள்ள வேண்டிய தார்மீக கடப்பாடு எந்த ஒரு அரசாங்கத்திற்கும் இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே தான் மேற்கொள்ளப்படுகின்ற வரவு செலவு திட்ட நிதி ஒதுக்கீடுகளை சரியான முறையிலே பயன்படுத்த வேண்டும் என்பதை நாங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகின்றோம்.
கிளிநொச்சி மாவட்டத்தின் கரைச்சி பிரதேச சபையினரால் கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட தர்மபுரம் பகுதியில் பல மில்லியன் ரூபாய் செலவில் புதிதாக நிர்மாணிக்கப்பட்ட ஆயுர்வேத வைத்தியசாலையில் ஏழு வருடம் கடந்த நிலையில் மக்கள் பாவனைக்கு கையளிக்கப்படாத கால்நடைகளின் தங்குமிடமாகவும் பட்டறை காடாகவும் காட்சியளிக்கின்றது. இவ்வைத்தியசாலையானது கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பதினாறு கிராம மக்கள் பயன் தரக்கூடிய வகையில் நவீன ஆயுர்வேத வைத்தியசாலை என புதிதாக நிர்மாணிக்கப்பட்டு இருந்த போதிலும் இன்று வரையில் மக்கள் பாவனைக்கு கையளிக்கப்படாத நிலையில் காணப்படுகின்றது.
கமக்கார அமைப்பு பொருளாளர். என்னவெண்டா, எங்கள் கிராமத்தில் ஒரு ஆயுர்வேத இது இப்போ கட்டி நான் கிட்டத்தட்ட பதினோரு வருஷமாக கட்டி மூடப்பட்ட நிலைமையிலே இருக்குது. ஆனால் அந்த கட்டடத்தில் வந்து ஆடு மாடுகள் இதுகள் தான் வசித்து வருகிறது. மக்களுக்கு எந்த வித ஒரு பலனும் இல்லாமல் இருக்குது. எங்கள் மக்கள் இப்போ ஆயுர்வேதத்தை தான் நாடி எல்லா இடமும் சென்று வருகிறார்கள். ஆனால் இந்த காலத்தில் பார்த்தா புதுக்குடியிருப்புக்கும் இங்கே பரந்தனுக்கும் பஸ் காசை செலவழித்து வறிய மக்கள், அதுவும் வறிய மக்கள் பஸ் காசை செலவழித்து தான் தங்களது ஆயுர்வேத வருத்தத்தை சுகப்படுத்த வேண்டியிருக்கின்றது. ஆகையால் இப்போ வந்திருக்கும் எமது புதிய அரசாங்கமாவது இதை கருத்தில் கொண்டு நடவடிக்கைக்கு மேலும் நடவடிக்கை எடுக்க வேணும் என்று அவர்களை தாழ்மையுடன் கேட்டு.
யாழ் நாவற்குழி திருவாசக அரண்மனையில் சிவராத்திரி பூஜை வழிபாட்டில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த பெண்ணொருவரின் தங்கச்சங்கிலி கைத்தொலைபேசி களவாடப்பட்டுள்ளது. தொடர்பான உலகச் செய்திகள். அமெரிக்காவில் குடியேறுபவர்களுக்கான Gold Card என்ற திட்டத்தை அறிமுகப்படுத்தவுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இதன்படி ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர்களை கொடுத்து அதனை பெற்றுக் கொள்ளலாம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதியான டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றதன் பின்னர் சட்டவிரோதமாக குடியேறி பல்வேறு நாடுகளை சேர்ந்தவர்களை நாடு கடத்தும் பணிகள் இடம்பெற்று வருகின்றன. இந்நிலையில் அமெரிக்காவில் குடியேறுபவர்களுக்கான Gold Card என்ற திட்டத்தை அறிமுகப்படுத்த உள்ளதாகவும் ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர்களை கொடுத்து அதனை பெற்றுக் கொள்ளலாம் எனவும் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
பாப்பரசர் பிரான்சிஸ் உடல்நிலையில் சிறிது முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்து vattican நேற்று வெளியிட்டுள்ள அறிக்கையில், பாப்பரசர் இரவு முழுவதும் நிம்மதியாக உறங்கினார். நுரையீரல் தொற்றால் அவர் இன்னமும் ஆபத்தான கட்டத்தில் இருப்பதாக வைத்தியர்கள் கூறினாலும் உடல்நிலையில் சிறிய முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்து வருவன விளையாட்டுச் செய்திகள். பாகிஸ்தானில் நடைபெற்று வரும் ஒன்பதாவது icc சாம்பியன் கிண்ண கிரிக்கெட் தொடரில் பங்களாதேஷ் அணியுடனான போட்டியில் ஐந்து விக்கெட்டுகளினால் வெற்றியீட்டிய நியூசிலாந்து அணி இலங்கை அணியின் சாதனையை சமன் செய்துள்ளது. சாம்பியன்ஸ் கிண்ண தொடருக்கு முன் பாகிஸ்தான் மண்ணில் நியூசிலாந்து அணி முத்தரப்பு ஒருநாள் தொடரில் விளையாடியது. இந்நிலையில் பங்களாதேஷ் அணியுடன் பெற்ற வெற்றியின் பின் பாகிஸ்தான் மண்ணில் நியூசிலாந்து தொடர்ச்சியாக பெற்ற ஆறாவது வெற்றியாக இது பதிவானது. இதன் மூலம் பாகிஸ்தானில் தோல்வியை சந்திக்காமல் தொடர்ச்சியாக அதிக வெற்றிகளை பதிவு செய்த வெளிநாட்டு அணிகளின் சாதனை பட்டியலில் இலங்கை சமன் செய்துள்ளது. இந்த சாதனையில் ஏழு வெற்றிகளுடன் இந்தியா முதலிடத்தில் உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தானுடன் கிரிக்கெட் தொடரை நடத்துவது தொடர்பாக பரிசீலித்து வருவதாக பங்களாதேஷ் கிரிக்கெட் சபை உயர் அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பான இறுதி தீர்மானம் இன்னும் எடுக்கப்படவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. தீர்மானங்கள் எட்டப்படுமாயின் மூன்று ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டிகள் மற்றும் மூன்று இருபதுக்கு இருபது கிரிக்கெட் போட்டிகள் நடத்தப்படும் என குறிப்பிடப்படுகிறது. இதன்படி எதிர்வரும் ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் குறித்த போட்டிகள் இடம்பெற வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.